வணக்கம். என் பெயர் சே ராஜவர்ஷினி. நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். முதலில் எனக்கு இந்த மகத்தான வாய்ப்பை அளித்த என் ஆசிரியருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதிக்க வைக்கும் சிந்தனைக்கு தமிழில் ஒரு பெயர் இருக்கிறது என்றால் அது பாரதியார் என்று கூறி எனது உரையை தொடங்குகிறேன். இந்த உலகத்தில் சிலர் வாழ்ந்துவிட்டு மறைந்து போகிறார்கள். ஆனால் சிலர் உலகத்தை மாற்றி வெறும் மனிதராக அல்ல, ஒரு விடுதலை குரலாக நம் மனதில் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பேரின்ப கவிஞர் தான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இருதயத்தின் திட நம்பிக்கையால் எதிரிகளை வென்றவர். தனது வார்த்தைகளால் மக்களின் மனதை மாற்றியவர். பாரதியாரின் பேச்சு, எழுத்து, பாடல் இவை அனைத்தும் சாதிகளையும் மதத்தையும் கடத்த ஓர் மனித வாழ்க்கையின் ஓவியம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் வாழ்க்கை வெறும் வரலாறு அல்ல, அது ஒரு புரட்சி. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு திங்களூரில் பிறந்த பாரதி சிறு வயதிலேயே கவிஞராக களமிறங்கிறார். அவர் பேரரசனிடம் தனது கவி அளவை காட்டி பாரதி என்று பட்டம் பெற்றார். அவரது புகழ் அங்கேயே நின்றுவிடவில்லை, அதுவே அவரது ஆரம்பமாய் அமைந்தது. இந்தியன், சுதேசி மித்திரன், பாலச்சந்திரா, இந்திரா இவற்றின் மூலம் அவர் எழுதிய அரசியல் கட்டுரைகள் சுதந்திரத்தின் தீவிர எண்ணங்களை மக்களின் மனதில் ஏற்படுத்தியது. தீண்டாமை, சாதி அமைப்புகள், பெண்களை அடக்கி வைக்கும் பழக்க வழக்கங்கள் இவை அனைத்தையும் எதிர்த்து நின்றவர். அச்சமில்லை அச்சமில்லை என்று நமக்குள் தைரியத்தை வளர்த்தவர். சின்னஞ்சிறு கிளியே என்ற அழகிய கவிதையில் குழந்தையின் உருவத்தை படம் போல் இழைத்தவர். எனவே பாரதியாரை புகழ்வதில் பெருமை இல்லை, அதுவே நம் கடமை. அதனால் பாரதியாரை போல் சிந்திப்போம், போராடுவோம்.
தமிழிசையின் இனிய தமிழ் வணக்கம். இன்று நான் சட்டத்தை எழுதிய சட்டமேதை அம்பேத்கரை பற்றி சொல்ல உங்கள் முன் வந்துள்ளேன். பாபா சாஹேப் புரட்சியாளர், இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தலைவர், பொருளாதார நிபுணர், சமூக சீர்திருத்தவாதி, முதல் சட்ட அமைச்சர் என பல்வேறு சிறப்புகளை கொண்ட மாமனிதரே டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் நாள் மாவு மாவட்டத்தில் மத்திய பிரதேச மாநிலத்தில் ராம்ஜி மாலோஜி சக்பால் என்பவருக்கும் பீமாபாய் சக்பால் என்பவருக்கும் பதினாலாவது மற்றும் கடைசி மகனாக பிறந்தார். இவர் தமது ஆறாவது வயதில் தாயை இழந்தார். பிறகு அத்தையின் ஆதரவில் வளர்ந்தார். இவர் ஆரம்ப கால கால கல்வியை பம்பாயில் பயின்றார். இந்தியாவில் தீண்டத்தகாதவர்கள் அடிமையாக சுயமரியாதையற்ற உரிமை இல்லாத வாழ்கின்றார்கள் என அக்கால கல்வி பெறும்போதே அவர் உணர்ந்தார். பிறகு எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றார். இந்தியாவிலே முதல் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர் மாணவர் என்றால் அது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான். அடுத்ததாக அவரது கல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அரசியல் அறிவியல் மற்றும் சமூக அறிவியலில் பட்டம் பெற்றார். அடுத்ததாக ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனி பதினைந்தாம் ஆண்டில் டாக்டர் ஆஃப் சயின்ஸ் என்னும் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்கூல் ஆஃப் எக்கானமிக்ஸ் என்னும் பள்ளியில் பயிற்சி மேற்கொண்டார். அடுத்ததாக அவரது அரசியல் அரசியலமைப்பு.